கடவுளின் ஒப்பற்ற பரிசு. உறவுகளுக்கு இடையே ஒப்பற்ற ஒரு பரிசை கொடுத்து அன்பை வெளிப்படுத்த வேண்டும் என்பதை 2 நாட்களுக்கு முன் நாம் தியானித்தோம். 2 நாட்களுக்கு முன்பாக கடவுள் நான் என்ற இந்த உறவில் நான் கொடுக்கக்கூடிய ஒப்பற்ற பரிசு கடவுளுக்கு என்ன? அதுதான் நான் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை என்று தியானித்து உணர்ந்தோம். அதே போல நான் கடவுள் என்ற இந்த உறவில் நான் மட்டுமில்லை, கடவுளும் இருக்கின்றார். நான் எப்படி ஒப்பற்ற பரிசாக நம்பிக்கையை கொடுத்தேனோ அதே போன்று கடவுளும் ஏதாவது ஒரு பரிசை தர வேண்டும் அல்லவா? அப்படி அவர் என்ன பரிசைத்தான் தந்தார் என்று தியானிக்கும் பொழுது நமக்குள் சில எண்ணங்கள் ஓடுகின்றன. கடவுள் எனக்கு கொடுத்த வாழ்வு ஒப்பற்ற பரிசா? அல்லது கடவுள் எனக்கு கொடுத்த பெற்றோர்கள் ஒப்பற்ற பரிசா? அல்லது கடவுள் எனக்கு கொடுத்த பிள்ளைகள் ஒப்பற்ற பரிசா? அல்லது கடவுள் எனக்கு கொடுத்த வாழ்க்கை துணவர் எனக்கு ஒப்பற்ற பரிசா? அல்லது கடவுள் எனக்கு கொடுத்த துறவற வாழ்வு எனக்கு ஒப்பற்ற பரிசா? அல்லது கடவுள் எனக்கு கொடுத்த நண்பர்கள் எனக்கு ஒப்பற்ற பரிசா? அல்லது கடவுள் எனக்கு கொடுத்த திறமைகள் அவர் கொடுத்த ஒப்பற்ற பரிசா? அல்லது கடவுள் கொடுத்த சொத்து பத்துக்கள் ஒப்பற்ற பரிசா? இப்படியெல்லாம் கேள்விகள் எழும்பொழுது இவைகளெல்லாம் கடவுள் கொடுத்த பரிசு, சந்தேகமே இல்லை. ஆனால் இவைகளெல்லாம் கடவுள் கொடுத்த ஒப்பற்ற பரிசா என்று கேட்டால் இல்லை, அவை பரிசு என்ற நிலையிலேயே இருக்கின்றன. அப்படி என்றால் கடவுள் எனக்கு கொடுத்த ஒப்பற்ற பரிசு என்ன? தூய பேதுரு இன்றைய முதல் வாசகத்தில் சொல்கின்றார், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் விலை மதிப்பு பெறாத திரு ரத்தமே கடவுள் எனக்கு கொடுத்த ஒப்பற்ற பரிசு. இதைவிட மேலான பரிசு வேற எதுவுமே இல்லை என்று சொல்கின்றார். மேற்சொன்ன அத்தனையுமே என்னோடு தொடர்புடையவை. ஆனால் கடவுள் நேரடியாக தொடர்புடையது அவரின் திருரத்தம். அந்த திருரத்தம் தான் ஆண்டவர் எனக்கு கொடுத்த ஒப்பற்ற பரிசு என்பதை பேதுரு இன்றைய முதல் வாசகத்தில் அழகாக சொல்கின்றார். அதைத்தான் நற்கருணை திருவருட்சாதனமாக கொண்டாடுகின்றோம். திருப்பலியில் பங்கெடுத்து கடவுள் தரக்கூடிய ஒப்பற்ற பரிசான அவரின் திருரத்தத்தை பெற்று மகிழ்வோம்.